ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் கழனி. லெமன் சைஸ் புளியை அரிசி களைஞ்சி கழனி தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நறுக்கி வச்சுருந்த பத்து வெண்டைக்காவை இதில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு வெந்தயம், ரெண்டு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கீறி வச்சுருந்த அஞ்சு பச்சை மிளகா இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட நறுக்கி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலருக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட நறுக்கி வச்சுருந்த ரெண்டு தக்காளியையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவையும் சேர்த்து இது கூட கழனி தண்ணியில் ஊற வச்சுருந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட நறுக்கி வச்சுருந்த நாலு துண்டு மாங்காவையும் சேர்த்துக்கலாம். கூட கீரைத்தண்டு, கொத்தரங்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் மாங்காவும் வெண்டைக்காவும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதி விட்டு எடுத்துக்கோங்க. குழம்போட பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு மாங்காவும் வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்டியான வெண்டைக்காய் கழனி குழம்பு ரெடி. ஒரு கரண்டி சாதத்தில் ரெண்டு கரண்டி குழம்பு விட்டு அது கூட வறுவல் ஏதாவது வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே உடனே வரும்.